எவ்ரி ஒன், இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு ஆரோக்கிய குறிப்பு என்னென்னா, ஆண்கள் பெரும்பாலும் முகசவரம் செய்த பிறகு ஏற்படக்கூடிய சிறு சிறு கீறல்கள், காயங்கள், அந்த காயங்களால் வரக்கூடிய தழும்புகளை சரி செய்யக்கூடியது சோற்று கற்றாழை, alao vera ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சோற்று கற்றாழை எந்தெந்த இடத்துல இருக்கும் முகத்தில், ஸோ அந்த இடத்துல நம்ம தடவிட்டு வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ இது எந்தவித பக்க விளைவும் இல்லாத இயற்கை முறை, முதல் விஷயம். ரெண்டாவது, நமக்கு சருமத்தில் இருக்கக்கூடிய கொலாஜன் என்ற கொழுப்பை வந்து குறைக்கக்கூடிய புரதம், புரோட்டீன் வந்து இந்த சோற்று கற்றாழை இருக்குது. ஸோ இது மட்டும் அல்லாமல் இந்த நம்ம வயோதிக தோற்றம், ஆன்டி ஏஜிங் இருக்கு இல்லையா? ஸோ இதை நம்ம அடிக்கடி நம்ம அந்த சோற்று கற்றாழையை பயன்படுத்தி தடவி வந்தோம்னா நம்ம வயோதிக தோற்றத்தையும் குறைக்கும், இளமையாக நம்ம முகத்தை காண்பிக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி அப்புறம் வெயிலில் அலைஞ்சிட்டு வரக்கூடிய சரும பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறையா சரும பிரச்சனைகளுக்கு சோற்று கற்றாழை நம்ம தடவி வரலாம். இன்னொரு முக்கியமான பின் குறிப்பு, பெண்கள் வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க அதுக்கு வந்து இந்த சோற்று கற்றாழை வந்து உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை வந்து சரி செய்யும், ஒழுங்குபடுத்தும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை சாப்பிட்றதை தவிர்க்கணும். ஏன்னா கருச்சிதைவை உண்டாக்கும். ஸோ எல்லோருக்கும் நன்றி. Thank you, thank you so much.